வணக்கம் உறவுகளே, நலமா வளமா வளமோடு வாழுங்கள். பகவத்கீதை 2வது அத்தியாயம் 7வது பதம். அர்ஜுனன் பகவானோடு பேசிக்கொண்டிருக்கக்கூடிய உரையாடலின் தொடர்ச்சி. இப்பொழுது நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கிறேன். இப்போது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான். அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. படுத்தே விட்டானடா அர்ஜுனன். அந்த நிலைக்கு வந்துட்டான். என்ன காரணம்? குழப்பம். எந்த ஒரு செயலை நாம செய்ய போனாலும் குழப்பம் இல்லாம செய்யறது அப்படிங்கிறது மிகவும் அரிது. திட்டமிட்ட செயல்களில் கூட கடைசி நேரத்தில் சில குழப்பங்கள் வரும். எல்லாம் சரியா திட்டமிட்டு தாங்க வச்சிருந்தேன், செயல்படுத்தும் போது பாருங்க ஒரு சின்ன கவனக்குறைவில் அந்த பிரச்சனை இந்த மாதிரி ஆயிட்டது அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு என்ன காரணம்? குழப்பம். இந்த குழப்பம் இருக்கு பாருங்க, நம்முடைய விருப்பம் இல்லாமலேயே வாழ்வில் குழப்பங்கள் வருகின்றன. ஆமாங்க, இந்த குழப்பம்லாம் எப்படின்னு கேட்டீங்கன்னா காட்டு தீ போல, யாருமே பற்ற வச்சிருக்க மாட்டாங்க, தானாவே கொழுந்து விட்டு எரியும். அதுபோல நம்ம வாழ்க்கையில இந்த குழப்பம் அப்படிங்கிறது தானாவே வரும். யாருமே தீயை விரும்புறதில்லை, அதுபோலதான் குழப்பத்தை யாரும் விரும்புறதில்லை. ஆனா தானா வரும். ஏன் வருது தெரியுமா? இயற்கையுடைய நியதியே அதுதான். எப்படிங்கிறீங்களா? இயற்கையுடைய ஏற்பாட்டின்படி பௌதீக செயல்களை செய்யும் பொழுது அனைவரும் குழப்பத்தை சந்திக்கின்றனர். ஒவ்வொரு அடியிலும் குழப்பங்கள் இருக்கின்றது. பௌதீக செயல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வுக்குள்ள நீங்க வந்துட்டீங்கனாலே இயற்கையுடைய நியதிப்படி உங்களுக்கு குழப்பம் ஒவ்வொரு அடியிலும் வரும். குழப்பம் இல்லாமல் எதையும் நாம் தெளிவாக செய்ய முடியாது. சரி, இதுக்கு என்ன தீர்வு?
வாழ்வின் குழப்பங்களை தீர்ப்பதற்கும் தீர்வின் விஞ்ஞானத்தை புரிந்து கொள்வதற்கும் நல்லா கவனமா பாருங்க. இதுல ரெண்டு செய்தி இருக்கு. வாழ்வின் குழப்பங்களை தீர்ப்பதற்கும் தீர்வின் விஞ்ஞானத்தை புரிந்து கொள்வதற்கும் சீட பரம்பரையில் வரும் ஆன்மீக குருவை அணுக வேண்டும் என வேதங்கள் நமக்கு அறிவுரை கூறுகின்றன. நல்லா தெளிவா தெரிஞ்சுங்க. நம்ம வாழ்வியல்ல ஏற்படக்கூடிய குழப்பங்களை தீர்ப்பதற்கும் அந்த தீர்வு இருக்கு பாருங்க, அதோடைய விஞ்ஞானத்தை புரிந்து கொள்வதற்கும் சீட பரம்பரையில் வரக்கூடிய ஆன்மீக குருவை அணுக வேண்டும் அப்படின்னு வேதங்கள் நமக்கு கட்டளையாகவே அறிவுரை கூறுகின்றது. அப்படிப்பட்ட ஆன்மீக குருவை அடைந்தவர்கள் அனைத்தையும் அறிந்தவர்களாகவே இருப்பார்கள். அந்த நிகழ்வு தான் இந்த பதத்துல சுட்டி காட்டப்பட்டிருக்கு. அப்படி ஒரு குரு கிடைச்சிட்டா நமக்கு எதுவுமே தேவையில்லை. அனைத்து விதமான தகவல்களையும் நம்மால் கிரகித்து கொள்ள முடியும், அவைகளை செயல்படுத்தவும் முடியும். உலக குழப்பங்களில் தொடர்ந்து இருக்காமல் ஆன்மீக குருவை தேடி அடைய வேண்டும். இதுதான் இந்த பதத்துடைய முக்கியமான பொருள். எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வு நிச்சயமாக இருக்கும். அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, யார் மூலமாக அதனை தெரிந்து கொள்வது அப்படிங்கிறத பற்றி தான் அர்ஜுனன் இந்த பதத்தில் மிக தெளிவாக சுட்டி காட்டியிருக்கான். அது மட்டுமல்ல, இந்த ஆன்மீக குரு அப்படிங்கிற ஒரு தகவல் சீட பரம்பரையில் வரணும் அப்படின்னு சொல்றாங்க. அது ஏன் அப்படிங்கிறது இந்த பதத்திலேயே அடுத்தடுத்த விளக்கங்களை நாம விரிவாக பார்க்கலாம். இன்னைக்கு நிறைய குருமார்கள் இருக்காங்க. தனக்குத்தானே இறைவன் பட்டம் சூட்டி கொண்ட குருவுகளும் இருக்காங்க. அவங்க கிட்டெல்லாம் போனீங்கன்னா இதுக்கு தீர்வு கிடைக்குமா அப்படின்னா சத்தியமாக கிடைக்காது. இன்னும் கொஞ்சம் குழப்பம் தான் அதிகமாகும்.
தெளிவா அர்ஜுனன் சரணாகதி தத்துவத்தின் தன்மையை இதில் விளக்குகின்றான். தனது குருவாக பகவான் கிருஷ்ணரை சரணடைந்து தன்னை சீடனாக ஏற்று அறிவுரை கூறுங்கள், தனக்கு எது நல்லது என்று அறிவுரை கூறுங்கள் அப்படின்னு கேட்கிறான். ஏன்னா கருமித்தனமான பலவீனம் அப்படிங்கிற வார்த்தையை அதில் பயன்படுத்துகிறான். பலவீனமே ஒரு இழப்பு தான், அதில் கருமித்தனமான பலவீனம் அப்படிங்கிறது மிகவும் மோசமான நிலை. கருமித்தனமான பலவீனம்னா என்ன? இதை பற்றி இதே பதத்தில் அடுத்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். பௌதீக குழப்பங்கள் இதோட வாழக்கூடிய மனிதன் யார்? வாழ்வின் பிரச்சனைகளை புரிந்து கொள்ளாதவனே அவ்வாறு இருப்பான். இதை பற்றி இன்னும் தெளிவா உபனிஷத்துக்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அதுலேயும் குறிப்பா பிரகத் ஆரண்ய உபனிஷத் மிக தெளிவா எடுத்து காட்டியிருக்கு. என்ன சொல்லுது? 3வது காண்டம் 8வது அத்தியாயம் 10வது பதம். குழம்பிய மனிதன் பற்றி தெளிவா விளக்கப்பட்டிருக்கு. மனிதனாக பிறந்த போதிலும் வாழ்வின் பிரச்சனைகளை தீர்க்காமல் தன்னை உணரும் விஞ்ஞானத்தை கற்காமல் நாய்களையும் பூனைகளையும் போல உலகை விட்டு செல்லும் மனிதன் கருமையாவான். பிறந்துட்டோம், வாழ்ந்துட்டோம், இறந்துட்டோம். அப்படிப்பட்ட நிலைன்னா நீ கருமி. ஏன் அப்படின்னா அதுக்கு விளக்கத்தை அடுத்த காணொலியில தொடர்ந்து பார்ப்போம். குழப்பங்களுக்கான காரணம், அதற்கான தீர்வு, அதை அடைய வேண்டிய முறை, இதன் தன்மையின் காரணமாக அழைக்கப்படுகின்ற நமது பிரிவுகள் என்ன, தொடர்ந்து காணொலியில் பயணியுங்கள். அடுத்தடுத்து தெளிவாக காண்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மதுரகவி கோபாலகிருஷ்ணன், காயாரிலிருந்து. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடுதான்.